Pharambara Pokkisham நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். மலர் மருத்துவம். வாழ்க்கையில் நம்மளுக்கு நிறைய ஐடியாஸ் இருக்கும். ஆனால் நம்ம எதுவுமே முயற்சி எடுக்காமல் இருப்போம். என்ன நடந்துருமோ அப்படின்னு நம்மளுக்கு தோணும். இல்லைன்னா நமக்கு வாழ்க்கையில் சப்போர்ட்டாக யாருமே இல்லையே, ஏதாவது ஒரு விதத்தில் நம்மளுக்கு பக்க துணையாக பக்க பலமாக இருந்தால் நம்ம வாழ்க்கையில் சாதிக்கலாம், அதனால் நான் எதுவுமே முயற்சி பண்ணாமல் இருக்கேன். எனக்கு நிறைய நாலேஜ் இருக்குது, அனுபவம் இருக்குது, அதை செய்யக்கூடிய அறிவும் இருக்குது. ஆனால் ஒருத்தர் சப்போர்ட்டுக்கு இருந்தால் நல்லா இருக்கும்ல அப்படின்னு நினைப்போம். இந்த ஒருத்தர் சப்போர்ட்டுக்கு இல்லையே நமக்கு அப்படின்னு நினச்சிக்கிட்டே வாழ்க்கையில் நம்ம எதையுமே செய்யாமல் விட்டுருவோம். பல நேரங்களில் நாளும் வேஸ்ட்டாக போயிடும், நமக்கு எதிர்பார்த்த ரிசல்ட்டும் கிடைக்காம இருக்கும். இப்போ இந்த வாழ்க்கையில் எனக்குன்னு யாருமே இல்லை, என்னை யாராவது பின்னால் இருந்து நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொன்னால் வாழ்க்கையில் நானும் ஜெயிச்சிருப்பேன், எனக்கு ஆறுதலாகவோ உறுதுணையாகவோ யாருமே இல்லை அப்படின்னு நம்மள நிறைய பேருக்கு தோணும். ஒரு சிலர் இதனால் எந்த முயற்சியுமே எடுக்காமல் வாழ்க்கையில் மிகவும் பின்தங்கியவர்களாகவே இவங்க இருப்பாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியலங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தெரியும் என்ன செய்யணும்னு தெரியும், ஆனால் யாரும் இல்லாததுனால என்ன பண்ணுறதுனே தெரியல அப்படின்னு இருக்கும். இந்த மனநிலையை உள்ளவர்களுக்கு மலர் மருத்துவத்தில் அற்புதமான ஒரு தீர்வு இருக்குது. எப்போவுமே பாருங்களேன், நம்மளுக்கு பின்னால் இருந்து ஒருத்தர் நான் பார்த்துக்கிறேன் நீ போன்னு சொன்னாலோ இல்லை நான் இருக்க உனக்காக அப்படின்னு சொன்னாலோ அது நிரந்தரம் இல்லை இல்லையா? எத்தனை நாளைக்கு எத்தனை வருஷத்துக்கு நம்மளுக்கு தெரியாது. நாம் உயிருக்கு உயிராக நம்பினவங்களே பாதி நேரம் நம்மளுக்கு துரோகியாகவும் எதிரியாகவும் மாறுற காலத்தில் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். அப்போ எதுவாக இருந்தாலும் எனக்குள்ளே தான் வரணும். அப்போ ஒரு தைரியமும் ஒரு தன்னம்பிக்கையும் நான் எனக்குள்ளேயே வந்தால் மட்டும்தான் அது நிரந்தரமாக இருக்கும். இன்னொருத்தர் கொடுக்குற ஒரு சப்போர்ட்டு ஒரு தற்காலிகமானது தான் இருக்குமே தவிர நிரந்தரமானதாக இருக்காது. அப்போ இவர்களுக்கு மலர் மருத்துவத்தில் ஒரு மலர் மருந்தை எடுத்துக்கொண்டால் அவர்களுக்குள்ளேயே தன்னம்பிக்கை வருவதற்கு வாய்ப்பு மிகவும் அதிகம். ட்ரை பண்ணி பாருங்க. அந்த மலர் தேவதையின் பெயர் லார்ச். டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த மலர் தேவதையின் பெயர் இருக்கும். உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி எனக்கும் எண்ணம் உண்டு அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு ஆயுர்வேதிக் ஷாப்பில் லார்ச் அப்படின்ற ஒரு மலர் மருந்தை வாங்கி அவங்க லிக்யூடாக கொடுக்குறாங்க அப்படின்னா ஒரு நாலு சொட்டோ இல்லை ஒரு ஆறு சொட்டோ ஒரு கிளாஸ் தண்ணியில் பச்சை தண்ணியில் ஒரு நாளைக்கு ஒரு வேளை வீதம் சாப்பிட்டு பாருங்கள். ஒரு வாரம் பத்து நாளைக்கு இல்லை அவங்க சக்கரை உருண்டை மாதிரி பில்ஸாக தராங்க அப்படின்னா அதில் ஒரு நாலு சக்கரை உருண்டைகளை நாக்குக்கு அடியில் ஒரு நாளைக்கு ஒரு வேளை வீதம் சாப்பிட்டு பாருங்களேன். என்ன ரிசல்ட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் தெரிய வைங்க. இந்த அற்புதமான வாய்ப்பை தந்தருளி இயற்கைக்கும் மலர்களுக்கும் என்னுடைய அனைத்து குருமார்களுக்கும் நன்றிகள்.